மாற்கு 4 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். இயேசு ஏன் உவமைகளில் போதித்தார்? மாற்கு 4:10 முதல் 12 வரை. பதில்: கடவுளுக்கு திறந்தவர்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தவும், நம்பிக்கையின்மையில் கடினப்பட்டவர்களிடமிருந்து அதை மறைக்கவும். விளக்கம்: உவமைகள் வெளிப்படுத்துகின்றன மற்றும் மறைக்கின்றன, அவற்றுக்கு ஆன்மீக காதுகளும் திறந்த தன்மையும் தேவை. புரிந்து கொள்ள விரும்பாதவர்கள் குருடர்களாகவே இருப்பார்கள் என்பதைக் காட்டும் ஏசாயா 6:9-10 இயேசு மேற்கோள் காட்டுகிறார். விதைப்பவரின் உவமையின் முக்கிய பாடம் என்ன? மாற்கு 4:1 முதல் 9 வரை, 13 முதல் 20 வரை. பதில்: இருதயத்தின் நிலையே கடவுளுடைய வார்த்தையின் பலனை தீர்மானிக்கிறது. விளக்கம்: 4 மண் 4 வகையான கேட்போர். பாதை கடினப்படுத்தப்பட்ட இதயங்கள். பாறை நிலம் ஆழமற்ற, உணர்ச்சிபூர்வமான நம்பிக்கை. முட்கள் உலக கவனச்சிதறல்கள் விசுவாசத்தை நெரிக்கின்றன. நல்ல மண் திறந்த, கீழ்ப்படிதலுள்ள இதயங்கள் பலனைத் தருகின்றன. உவமையை புரிந்து கொள்ளாததற்காக இயேசு தம் சீடர்களை ஏன் கடிந்து கொண்டார்? மாற்கு 4:13. பதில்: ஏனெனில் இந்த உவமையை புரிந்து கொள்வது அனைத்து உவமைகளையும் புரிந்து கொள்வதற்கு முக்கியமாகும். விளக்கம்: விதைப்பவரின் உவமை அடித்தளமானது. இது கடவுளின் வார்த்தை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை விளக்குகிறது. இதை அவர்கள் தவறவிட்டால், அவர்கள் ராஜ்யத்தின் மையக் கொள்கையை தவறவிடுகிறார்கள். உவமைகளில் விதை எதைக் குறிக்கிறது? மாற்கு 4:14, 26 முதல் 32 வரை. பதில்: கடவுளின் வார்த்தையும் ராஜ்யத்தின் செய்தியும். விளக்கம்: விதை சிறியது, ஆனால் சக்தி வாய்ந்தது. கண்ணுக்குத் தெரியாமல் வளர்ந்து தவிர்க்க முடியாமல் வாழ்க்கையையும் மாற்றத்தையும் உருவாக்குகிறது. இயேசு ஏன் கடவுளின் ராஜ்யத்தை ஒரு கடுகு விதையுடன் ஒப்பிட்டார்? மாற்கு 4:30 முதல் 32 வரை. பதில்: ராஜ்யம் சிறியதாக தொடங்குகிறது, ஆனால் பெரியதாகவும் அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் வளர்கிறது என்பதைக் காட்ட. விளக்கம்: ஒரு பெரிய செடியாக வளரும் சிறிய கடுகு விதையைப் போல, ராஜ்யம் சில பின்தொடர்பவர்களுடன் தொடங்குகிறது, ஆனால் உலகளவில் விரிவடைந்து, பறவைகளுக்கு தேசங்கள் மக்களை அடையாளப்படுத்துகிறது, தங்குமிடம் அளிக்கிறது. ஒரு மரத்தடியில் உள்ள விளக்கு நமக்கு என்ன கற்பிக்கிறது? மாற்கு 4:21 முதல் 25 வரை. பதில்: உண்மை மறைக்கப்பட வேண்டியதல்ல, வெளிப்படுத்தப்பட வேண்டியதாகும்.
விளக்கம்: ஒரு விளக்கு ஒளியை கொடுப்பது போல சுவிசேஷம் மறைக்கப்பட வேண்டியதல்ல. அதை கேட்டு பயன்படுத்துபவர்கள் அதிக புரிதலைப் பெறுவார்கள். அதை நிராகரிப்பவர்கள் தங்களிடம் இருப்பதாக நினைப்பதைக் கூட இழப்பார்கள். நீங்கள் பயன்படுத்தும் அளவினால் அது உங்களுக்கும் அளக்கப்படும் என்று இயேசு என்ன சொல்கிறார்? மாற்கு 4:24. பதில்: ஆன்மீக வளர்ச்சி ஒருவர் கடவுளுடைய வார்த்தையை எவ்வளவு ஆர்வத்துடன் தேடி பயன்படுத்துகிறார் என்பதை பொறுத்தது. விளக்கம்: கடவுளுடைய சத்தியத்தை நாம் எவ்வளவு அதிகமாக ஏற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அவர் வெளிப்படுத்துகிறார். அலட்சியம் ஆன்மீக இழப்புக்கு வழிவகுக்கிறது. சீடர்கள் அதை கையாள விடுவதற்கு பதிலாக இயேசு ஏன் புயலை அமைதிப்படுத்தினார்? மாற்கு 4:35 முதல் 41 வரை. பதில்: படைப்பின் மீது ஆண்டவராக தனது அதிகாரத்தை வெளிப்படுத்தவும் அவர்களின் விசுவாசத்தை சோதிக்கவும். விளக்கம்: சீடர்கள் பீதியடைந்தனர், ஆனால் இயேசு தூங்கினார், தந்தையின் மீது தனது நம்பிக்கையைக் காட்டினார். காற்று மற்றும் அலைகளைக் கடிந்து கொள்வது அவர் தெய்வீகமானவர் என்பதை நிரூபித்தது. சீடர்கள் அதை கையாள விடுவதற்கு பதிலாக இயேசு ஏன் புயலை அமைதிப்படுத்தினார்? மாற்கு 4:35 முதல் 41 வரை. பதில்: படைப்பின் மீது ஆண்டவராக தனது அதிகாரத்தை வெளிப்படுத்தவும் அவர்களின் விசுவாசத்தை சோதிக்கவும். விளக்கம்: சீடர்கள் பீதியடைந்தனர், ஆனால் இயேசு தூங்கினார், தந்தையின் மீது தனது நம்பிக்கையைக் காட்டினார். காற்று மற்றும் அலைகளைக் கடிந்து கொள்வது அவர் தெய்வீகமானவர் என்பதை நிரூபித்தது. தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதன் அர்த்தம் என்ன? மாற்கு 4:11. பதில்: உண்மையான சீடர்களுக்கு கடவுளின் திட்டத்தில் ஆன்மீக நுண்ணறிவு வழங்கப்படுகிறது. விளக்கம்: ரகசியம், கிரேக்க மிஸ்டீரியன் என்பது கிறிஸ்துவின் மூலம் கடவுளின் மீட்பு திட்டமாகும். இது மனித ஞானத்தால் அல்ல, விசுவாசத்தால் வெளிப்படுத்தப்படுகிறது. உலகக் கவலைகள் ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் வார்த்தையை எவ்வாறு நெரிக்கின்றன? மாற்கு 4:18 முதல் 19 வரை. பதில்: ஆன்மீக வளர்ச்சியை திசை திருப்பி மூச்சு திணறச் செய்வதன் மூலம். விளக்கம்: கவலைகள், செல்வம் மற்றும் ஆசைகள் கடவுளின் வார்த்தையுடன் போட்டியிடுகின்றன. இது பலனை தடுக்கிறது. தவறான முன்னுரிமைகள் குறித்து இது விசுவாசிகளை எச்சரிக்கிறது. இந்த அத்தியாயத்தில் இயேசு ஏன் மீண்டும் மீண்டும் கேட்பதை வலியுறுத்துகிறார்? மாற்கு 4:3, 9, 23, 24. பதில்: ஏனெனில் உண்மையான விசுவாசம் கடவுளின் வார்த்தையை கேட்பதிலிருந்து தொடங்குகிறது. விளக்கம்: கேட்பது என்பது கேட்பது மட்டுமல்ல, வார்த்தையைப் பெறுவது, கீழ்ப்படிவது மற்றும் பயன்படுத்துவதை குறிக்கிறது. வளர்ச்சிக்கு ஆன்மீக காதுகள் மிக முக்கியமானவை. வளரும் விதை உவமை ஏன் மாற்குவுக்கு மட்டுமே தனித்துவமானது?
மாற்கு 4:26 முதல் 29 வரை. பதில்: இது கடவுளின் மர்மமான வேலையை கண்ணுக்குத் தெரியாத வழிகளில் எடுத்துக்காட்டுகிறது. விளக்கம்: விவசாயி விதைக்கிறார், ஆனால் விதை தானாகவே வளர்கிறது. இது ராஜ்யத்தின் சக்தி மனித முயற்சியைச் சார்ந்தது அல்ல என்பதைக் காட்டுகிறது. இது கடவுளின் இறையாண்மை வேலை. புயல் அமைதியடைந்த பிறகு சீடர்கள் ஏன் பயந்தார்கள்? மாற்கு 4:41. பதில்: இயேசுவின் தெய்வீக அதிகாரத்தை உணர்ந்து அவர்கள் பிரமிப்பில் ஆழ்ந்தனர். விளக்கம்: பயம் புயலிலிருந்து இயேசுவை போற்றுவதற்கு மாறியது. இவர் யார் என்ற அவர்களின் கேள்வி, கடவுளின் மகன் என்ற அவரது அடையாளத்தை அதிகரித்து வரும் அங்கீகாரத்தை காட்டுகிறது. மாற்கு 4 விசுவாசத்தையும் பயத்தையும் எவ்வாறு இணைக்கிறது? பதில்: விசுவாசம் பயத்தை மாற்றுகிறது, ஆனால் விசுவாசமின்மை பயத்தை தூண்டுகிறது. விளக்கம்: புயலில் சீடர்களுக்கு விசுவாசம் இல்லாததால் அவர்களுக்கு பயம் இருந்தது. இயேசு தம்மை நம்புவது அமைதியைத் தருகிறது, சந்தேகம் பீதியைத் தருகிறது என்பதைக் காட்டினார். ஆன்மீக வளர்ச்சியில் பொறுமை பற்றி மாற்கு 4 என்ன கற்பிக்கிறது? பதில்: கடவுளுடைய ராஜ்யத்தில் வளர்ச்சி படிப்படியாக நிகழ்கிறது, மேலும் நம்பிக்கை தேவை. விளக்கம்: விதைகளைப் போலவே விசுவாசமும் முதிர்ச்சியடைய நேரம் எடுக்கும். உடனடி முடிவுகள் காணப்படாவிட்டால் விசுவாசிகள் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. மாற்கு 4 இன்று விசுவாசிகளுக்கு எவ்வாறு சவால் விடுகிறது? பதில்: நாம் எந்த மண் என்று கேட்பதன் மூலம். விளக்கம்: வார்த்தையை கேட்பது போதாது, நமது பதில் பலனை தீர்மானிக்கிறது என்ற யதார்த்தத்தை இது நமக்கு முன்வைக்கிறது. மாற்கு 4 இன் சுருக்கம். மாற்கு 4 இயேசுவின் பல உவமைகளையும் அவற்றின் அர்த்தங்களையும் பதிவு செய்கிறது. முக்கிய கருப்பொருள்கள்: கடவுளின் ராஜ்யம், கடவுளுடைய வார்த்தையின் சக்தி, விசுவாசத்தின் அவசியம் மற்றும் ஆன்மீக மந்தநிலையின் ஆபத்து. இயேசு ஏன் உவமைகளில் பேசுகிறார் என்பதை விளக்குகிறார். விதைப்பவரின் உவமை, ஒரு மரத்தடியில் உள்ள விளக்கு, வளரும் விதை மற்றும் கடுகு விதை ஆகியவற்றைக் கொடுக்கிறார். பின்னர் அவர் புயலை அமைதிப்படுத்துகிறார், இயற்கையின் மீது தனது தெய்வீக அதிகாரத்தைக் காட்டுகிறார்.